Hi hello everyone. நம்ம இன்னைக்கு 7th இருக்கக்கூடிய TERM-3 திருக்குறள் தான் பார்க்க போறோம். இதுல 5 அதிகாரம் கொடுத்திருக்காங்க. வினை செயல்வகை, அவை அஞ்சாமை, நாடு, ஒரு நாடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி வள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. அப்புறம் அறன், பெருமை. இந்த 5 அதிகாரம் தான் இந்த 7th கொடுத்திருக்காங்க. இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல் குறள் எந்த அதிகாரத்துல இருந்து அப்படின்னா வினை செயல் வகை. நம்ம வினை அப்படிங்கிறது செயல், நம்ம செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கணும், ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்னலாம் ஆராயணும், அதுக்கப்புறம் அந்த செயலை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்த அதிகாரத்துல வள்ளுவர் கொடுத்திருப்பாங்க. முதல் குறள், பொருள் கருவி காலம் வினை இடனோட ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். இப்ப ஒரு செயலை செய்யும் போது நம்ம என்னென்னலாம் பார்க்கணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அந்த செயலை செய்யறதுக்கான பொருள் நம்ம கிட்ட இருக்கா, ஏற்ற கருவி நம்ம கிட்ட இருக்கா, தகுந்த காலத்துல அதை நம்ம செய்யறோமா, இந்த செய்யக்கூடிய செயலோட தன்மை என்ன, கரெக்டான இடத்துல இருந்து அதை பண்றோமா அப்படிங்கிறத ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அந்த செயலை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு இப்ப நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த 5 விஷயம் நம்ம கிட்ட இருக்கா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் வேண்டிய பொருள். வேண்டிய பொருள் என்னது? கட்டாயமா ஸ்கூல் புக்கு. ஸ்கூல் புக் இருந்தாதான் நம்மளால கண்டிப்பா படிச்சு பாஸ் பண்ண முடியும். ஸோ வேண்டிய பொருள் ஸ்கூல் புக் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ஏற்ற கருவி, நமக்கு இருக்க ஒரே கருவி என்னது? சிலபஸ். அந்த சிலபஸை வச்சு நம்ம புக்கை படிக்கணும். தகுந்த காலம் அப்படின்னா இப்ப எக்ஸாம் வரப்போகுது அப்படின்னா கரெக்டா அதுல இருந்து 3 மாசத்துக்கு முன்னாடியே நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும். ஏன்னா இப்ப இருக்கிற சிலபஸ் படி நம்ம 6 மாசத்துக்கு முன்னாடி படிக்க ஆரம்பிச்சா கூட பிரச்சனை இல்லை. ஆனா கட்டாயமா 3 மாசத்துக்கு முன்னாடியாவது நம்ம ஸ்டார்ட் பண்ணிருக்கணும். அப்படி அந்த தகுந்த காலம் அறிஞ்சு நம்ம அந்த செயலை செஞ்சாதான் கரெக்டா அந்த காலத்துக்குள்ள நம்ம அந்த லட்சியத்தை அடைய முடியும். அதனால அந்த தகுந்த காலத்தை நம்ம வந்து கரெக்டா சூஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் மேற்கொள்ளும் செயலின் தன்மை. இப்போ நம்மளோட டார்கெட் என்ன, இந்த எக்ஸாமை கிளியர் பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், டெய்லி கன்சிஸ்டன்ஸா படிக்கணும். அதுதான் என்னது, மேற்கொள்ளும் செயலின் தன்மை. உரிய இடம், அதாவது இப்போ பயங்கர கச்சகச்சையா ஒரு இடம் இருக்கு அப்படின்னா அங்க உட்காந்து படிச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன பண்ண முடியாது, கரெக்டா நம்மளால அதை உள்வாங்க முடியாது. ஸோ கரெக்டான இடத்துல போய் கரெக்டான ஆட்கள் கிட்ட சேர்ந்து படிச்சோம் அப்படின்னா ஈஸியா நம்மளால இந்த எக்ஸாமை கிளியர் பண்ண முடியும். ஸோ இப்படிதான் ஒரு செயலை செய்யும் போது இந்த மாதிரி 5 விஷயங்களை நம்ம ஆராயணும். இதே மாதிரி தான் இப்ப ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் அந்த தொழிலுக்கு தேவையான பொருள், என்னென்ன கருவி தேவை, தகுந்த காலம். தகுந்த காலம் அப்படின்னா இப்போ அந்த பிஸ்னஸ் எந்த காலத்துல ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னா நல்லா பிக்கப் ஆகும் அப்படிங்கிறத தெரிஞ்சு ஸ்டார்ட் பண்ணணும். எந்த இடத்துல எந்த காலத்துல அப்படிங்கிறதையும் நம்ம சூஸ் பண்ணணும். அப்புறம் மேற்கொள்ளும் செயலின் தன்மை. அதுக்கப்புறம் நம்ம அந்த பிஸ்னஸை கொண்டு போறதுக்கு எந்த மாதிரி நம்ம செயல்படுறோம் அப்படிங்கிறது எல்லாமே ஒரு செயலை செய்யறதுக்கு முக்கியமான காரணமா இந்த 5 விஷயங்களை நம்ம கண்டிப்பா பார்க்கணும்.
பொருள், கருவி, காலம், வினை, இடனோடு ஐந்தும் இருள் தீர எண்ணிச் செயல். இரண்டாவது குறள், வினையால் வினையாக்கி கோடல் நனைக்கவுள் யானையால் யானையா தற்று. இதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ஒரு யானை காட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னா அதை எப்படி பிடிப்பாங்க அப்படின்னா, இன்னொரு யானையை வச்சுதான் அந்த யானையை பிடிப்பாங்க. அதே மாதிரி நம்ம ஒரு செயலை செய்யும் போதே என்ன பண்ணணுமா, இன்னொரு செயலையும் சேர்த்து முடிக்கிற மாதிரி நம்ம பாத்துக்கணும்னு சொல்றாங்க. இப்போ நம்ம எக்ஸாம் படிச்சுட்டு இருக்க நம்ம ப்ரிலிம்ஸுக்கு படிக்கும் போதே மெயின்ஸுக்கும் சேர்த்து படிக்கிற மாதிரி படிச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஃபியூச்சர்ல நமக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். அப்போ ஒரு செயலை செய்யும் போதே நம்ம என்ன செய்யணுமா, இன்னொரு செயலையும் சேர்த்து முடிக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இல்லைன்னா இப்போ இதுக்கு சிம்பிளான எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஏதோ ஒரு இடத்துக்கு ஏதோ ஒரு கடைக்கு போறோம் அப்படின்னா, போற வழியில ஏதாவது வேலை இருந்துச்சு அப்படின்னா அதையும் சேர்த்து முடிச்சுட்டு வந்துடணும். அடிக்கடி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்க கூடாது. அப்போ ஒரு செயலை செய்யும் போதே அது கூட என்னென்ன செயலாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் சேர்த்து செஞ்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு யானையை கொண்டு எப்படி யானையை பிடிப்பாங்களோ அது மாதிரி அப்படின்னு சொல்றதுனால இது என்ன அணி? உவமை அணி. உவமை அணினா என்னது? ஒப்பிட்டு சொல்றது. அதனால இதுல இங்க நம்ம குறளை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். போல, தச்சு. தச்சு அப்படின்னால என்ன அர்த்தம்? அச்சு அப்படிங்கறதான் அர்த்தம். அச்சு அப்படின்னா போல, அது போல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அப்படி வந்திருந்தாலே அது என்ன அணி? உவமை அணி. அப்ப இதுல என்ன சொல்லியிருக்காங்க? வினையால் வினையாக்கி கோடல். வினையால் வினையாக்கி கோடல் அப்படின்னா ஒரு வினையை செய்யும் போதே மற்றொரு வினையை செய்து முடிக்க வேண்டும். நனைக்கவுள் யானையால் யானையா தச்சு. எது மாதிரியா? ஒரு யானையை வச்சு எப்படி மற்றொரு யானையை பிடிப்பாங்களோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும், நம்மளோட செயலையும் இன்னொரு செயலை செய்யும் போதே இன்னொரு செயலை சேர்த்து முடிச்சிடணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த அதிகாரம் அவை அஞ்சாமை, அவைக்கு பயப்படாம இருக்கிறது. கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றார் முன் கற்ற செல சொல்லுவார். கற்றவர்களே சிறந்தவங்க யாரு அப்படின்னா, அதாவது சிறந்தவங்களா மதிக்கப்படுறது யாரு அப்படின்னா, நிறைய கற்றோர்கள் கூடி இருக்கக்கூடிய அவையில நான் இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்கல்ல, அதை தெளிவா அவங்க கிட்ட சொல்ல தெரியணும். அப்படின்னாதான் அவங்க அந்த கற்றவர்களையே சிறந்தவராக மதிக்கப்படுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பயப்படாம நம்ம தெரிஞ்சதை எல்லாருக்கும் சொல்ல தெரியணும். அதுதான் இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. கற்றாருள் கற்றார் எனப்படுவார் கற்றார் முன். கற்றாருள் கற்றார் எனப்படுவார் அப்படின்னா கற்றவர்களையே கற்றவராக யார் மதிக்கப்படுவார் அப்படின்னா கற்றார் முன் கற்ற செல்ல சொல்லுவார். நான் கற்றவர்கள் கூடி இருக்கக்கூடிய அந்த அவையில பயப்படாம நான் கற்றதை தெளிவா அவங்களுக்கு எடுத்து உரைக்கிறவங்க தான் கற்றார்களையே சிறந்தவர்கள் அப்படின்னு வள்ளுவர் இந்த குறளை குறிப்பிட்டிருக்காரு. நாலாவது குறள், கற்றார் முன் கற்ற சல சொல்லி தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ அதேதான் கற்றவர்கள் கூடி இருக்கக்கூடிய அவையில நமக்கு தெரிஞ்சதை மத்தவங்க கிட்ட எப்படி அவங்க மனசுல பதியும்படி நல்லா தெளிவா புரிய வைக்கணும். அதே மாதிரி நமக்கு ஏதாவது தெரியாத விஷயம் இருந்துச்சு அப்படின்னா அவங்க கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இது நம்ம எப்பயுமே நம்மளோட லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நமக்கு தெரிஞ்சதை மத்தவங்களுக்கு தெளிவா சொல்லி கொடுக்கணும். தெரியாத விஷயத்த மத்தவங்க கிட்ட இருந்து கேட்டு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எல்லாருக்கும் எல்லா விஷயமும் தெரிஞ்சிடாதுல்ல. சோ அதை தான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. கற்றார் முன் கற்ற செல சொல்லி. கற்றார் முன் அப்படின்னா கற்றவர்கள் முன்னாடி கற்ற செல சொல்லி, தான் கற்றதை அவங்க மனதுக்கு புரியும்படி சொல்லி, தாம் கற்ற மிக்காருள். தாம் கற்ற மிக்காருள் அப்படின்னா அந்த மத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து நமக்கு தெரியாத விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கணும். தாம் கற்ற மிக்காருள் மிக்க கொளல். அடுத்து நாடு. நாடுல வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு நாடு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் சொல்லியிருப்பாங்க. உரு பசியும் ஓவா பிணியும் செருப்பகையும் சேராது இயல்வது நாடு. இப்போ ஒரு நாடு எப்படி இருக்கணுமா? ஃபர்ஸ்ட் பசி, மிக்க பசியோட அந்த நாட்டு மக்கள் இருக்கவே கூடாது. ஓவா பனி அப்படின்னா, சாரி, ஓவா பிணி அப்படின்னா, பிணி அப்படின்னா நோய் அப்படின்னு அர்த்தம். ஓயாத நோய், அவங்களுக்கு இருக்கக்கூடிய நோயை என்ன பண்ணணும், அங்க இருக்கக்கூடிய அரசு வந்து தீர்க்கணும். அதுக்கு ஏத்த மாதிரி வசதிகளை அவங்க செய்து வைக்கணும். செரு பகையும், அதாவது நமக்கு பகைவர் அப்படிங்கிறவங்க இருக்கவே கூடாது. அப்படி பகைவர் இருந்தாங்க அப்படின்னா அது நாட்டையும் நாட்டு மக்களையும் அழிச்சிரும். அப்படிப்பட்ட ஒரு பகை நமக்கு சேராம பாத்துக்கணும். அப்புறம் எப்படி இருக்கணும், நம்ம நாட பக்கத்து நாட்டு கூட எல்லாட்டையும் நட்பு நாடா இருக்கணும். அப்படி இருக்கிறது தான் நல்ல நாடு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்னெல்லாம் இருக்கக்கூடாது, மக்கள் பசியோட இல்லாம பாத்துக்கணும். தமிழ்நாட்டுல எல்லாம் என்ன பண்றாங்க, குழந்தைகளுக்கு என்ன பண்றாங்க, இந்த மாதிரி மதிய உணவு திட்டம், காலை உணவு திட்டம் அதெல்லாம் குழந்தைகளுக்கு கொடுக்குறாங்க. அதே மாதிரி பிணி, இந்த மாதிரி நோயெல்லாம் போக்குறதுக்காக இப்போ வீட்டுக்கு தேடி, இல்லம் தேடி மருத்துவம் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி தான் ஒரு நாடு அப்படிங்கிறது இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஒரு பசி, பசி இல்லாம பாத்துக்கணும். பிணியே நோய் இல்லாம மக்களை காக்கணும். அழிவு, அதாவது பகைமையை வந்து நமக்கு எப்பவுமே அழிவு தரும். அப்படி ஒரு பகைமையை நம்ம என்னைக்குமே சேர்த்து வைக்க கூடாது. அப்படி இல்லாம இருக்கிறது தான் என்னது, ஒரு நல்ல நாடு அப்படிங்கிறது வள்ளுவர் இந்த குறள்ல குறிப்பிட்டிருக்காங்க. ஆறாவது குறள், நாடென்ப நாடா வளத்தன்ன நாடல்ல நாட வளம் பெரு நாடு. எந்த நாடு சிறந்த நாடு அப்படிங்கிறது தான் வள்ளுவர் இந்த குறள்ல குறிப்பிட்டிருக்காங்க. இப்போ ஒரு நாட்டுல அவங்க மக்களுக்கு தேவையான எல்லா வளங்களும் இருக்கு. எல்லா வளங்களும் அப்படின்னா நமக்கு தேவையான கனிமங்கள், அந்த மாதிரி எல்லா வளங்களும் நம்ம நாட்டுல இருக்கு அப்படின்னா நம்ம பெருசா கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி அந்த வளங்கள் எல்லாம் உருவாக்க வேண்டாம். சோ அப்படி எந்த அளவு எந்தவித முயற்சியும் இல்லாம எந்த நாடு வந்து வளமான நாடா இருக்கோ அதுதான் சிறந்த நாடு. நம்ம முயற்சி பண்ணி அந்த வளத்தெல்லாம் சேர்த்தோம் அப்படின்னா அது சிறந்த நாடு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எதுக்காக நம்ம முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு வளத்தெல்லாம் சேர்ப்போம்? ஏன்னா நம்ம நாட்டுல எந்த விதமான வளமும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துலதான் நம்ம கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணி அந்த வளத்தை உருவாக்குவோம். அப்ப அது வந்து சிறந்த நாடு ஆகாது.
இயற்கையாவே நம்ம நாட்டுக்கிட்ட எல்லா வளங்களும் இருந்துச்சு அப்படின்னா அந்த நாடுதான் சிறந்த நாடு அப்படிங்கிறத வள்ளுவர் குறிப்பிடுறாங்க. நாடென்ப நாடா வளத்தன்ன நாடல்ல நாட வளம் தரு நாடு. அரண், அரண்னா பாதுகாப்பு. இந்த 7வது குறள் இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எது வந்து அரண், பாதுகாப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தெளிந்த நீரும் நிலமும் மலையும் அழகிய நிழலுடைய காடும் இந்த நாளும் இருந்தாதான் அது என்னது நமக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப பகைவர் ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா இந்த மாதிரி மணி நீர், தெளிந்த நீர், அதாவது கடலால சூழப்பட்டிருந்துச்சு அப்படின்னா ஈஸியா அவங்களால உள்ள வர முடியாது. நிலம், நிலம் அப்படிங்கிறது அந்த பார்டர் ஏரியா எப்படி இருக்கணும், ரொம்பவே வந்து சேஃபா இருக்கணும். அப்புறம் மலை, பெரிய மலை இருந்துச்சு அப்படின்னாலும் அதை தாண்டி அவங்களால உள்ள வர முடியாது. அழகிய நிழல் துடைய காடு, காடும் இருந்துச்சு அப்படின்னாலும் அவ்வளவு ஈஸியா அவங்களால உள்ள வர முடியாது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறது தான் நமக்கு அரண், பாதுகாப்பு அப்படின்னு சொல்றாங்க. மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழல் காடும் உடையது அரண். அடுத்து 8வது குறள், எனை மாற்றித்து ஆகிய கண்ணும் இணை மாற்றி இல்லார்கண் இல்லது அரண். இப்போ நமக்கு பாதுகாப்பா ஒரு இவ்வளவு விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் நம்மளை சுத்தி பாதுகாப்பா இருந்தாலும் இப்ப அவங்க கிட்ட செயல் சிறப்பு இல்லை அப்படின்னா அது வந்து பயன் இல்லாம போயிரும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ மன்னரே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பாதுகாப்பா சுத்தி நிறைய விஷயங்கள் இருக்கும். ஆனா அந்த மன்னன் இப்ப திடீர்னு யாராவது ஒருத்தவங்க அந்த நாட்டை கைப்பற்ற வந்தாங்க அப்படின்னா அவர் ஒரு டக்கு டக்குன்னு யோசிச்சு அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் செயல்ல ஈடுபடணும். அப்படிப்பட்ட ஒரு செயல் சிறப்பு இல்லை அப்படின்னா எவ்வளவு அரண் இருந்தாலும் அது வந்து பயன் இல்லாம தான் போகும் அப்படின்னு சொல்றாங்க. எனை மாற்றித்து ஆகிய கண்ணும் வினை மாற்றி இல்லார்கண் இல்லது அரண். எனை மாற்றித்து ஆகிய கண்ணும் அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அரண் எவ்வளவு பெருமை உடையதாக இருந்தாலும் சரி, வினை மாற்றி, வினை அப்படின்னா என்ன அர்த்தம், செயல். செயல் சிறப்பு இல்லை அப்படின்னா அதனால எந்த பயனும் இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. எனை மாற்றி ஆகிய கண்ணும் இணை மாற்றி இல்லார்கண் இல்லது அரண். அடுத்து கடைசி அதிகாரம் பெருமை. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். மக்கள் பிறக்கும் போது எல்லாருமே ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க மேற்கொள்ளக்கூடிய செயல், அவங்க நல்ல செயல் செய்தாங்களா தீமை செயல் செய்தாங்களா அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களோட இயல்புகள் வந்து மாறும். அப்படிதானே? பிறக்கும் போது எல்லாருமே வந்து எப்படி இருப்பாங்க, சின்ன குழந்தைகள் எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க.
ஆனா வளர வளரதான் அவங்க சுத்தி இருக்கிற சூழ்நிலையை பொறுத்து அவங்க அதுக்கு ஏத்த மாதிரி மோல்ட் ஆவாங்க. ஸோ இந்த மாதிரி பிறக்கும் போது எல்லாரும் ஒத்த இயல்புகளாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க கூட அவங்கள சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை அவங்கள நல்லவங்களாகவோ தீமையர்களாகவோ மாத்துது. ஸோ அப்படிதான் இவர் என்ன சொல்றாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்பு ஒவ்வா அப்படின்னா, பிறக்கும் போது எல்லா மக்களும் எப்படி இருப்பாங்க? ஒத்த இயல்புடையவர்களாக இருப்பாங்க. அதாவது ஒரே மாதிரியா தான் இருப்பாங்க. செய்தொழில் வேற்றுமையா, நீங்க தொழில் அப்படிங்கிறது அவங்க செய்யக்கூடிய நன்மையான விஷயங்கள், தீமையான விஷயங்களை தான் செய்தொழில் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி பண்ணும்போதுதான் அவங்களோட இயல்பு அப்படிங்கிறது மாறுது அப்படின்னு சொல்றாரு. அடுத்து 10வது குறள், பெருமை உடையவர் ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். அதாவது உயர்ந்த பண்புகளை உடையவர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அரிய செயல் அப்படின்னா கஷ்டமான செயல்களை கூட கரெக்டான வழியில செய்து முடிப்பாங்க. அதாவது எந்த விதமான கரெக்டான வழியில அப்படிங்கிறத என்ன சொல்றாங்க அப்படின்னா, எந்த விதமான குறுக்கு வழியிலையும் போகாம நேர்மையான வழியில அந்த கஷ்டமான செயல்களை கூட உயர்ந்த பண்புகளை உடையவங்க செய்து முடிப்பாங்க. அதுதான் அவங்களுக்கு ஒரு பெருமை அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. பெருமை உடையவர் ஆற்றுவார். பெருமை உடையவர் அப்படின்னா என்னன்னா உயர்ந்த பண்புகளை உடையவர் என்ன பண்ணுவாங்களாம்? ஆற்றுவார் ஆற்றின் அருமை உடைய செயல். அருமை அப்படின்னா இங்க அரிய செயல்களை தான் சொல்றாங்க. அரிய செயல்களை உரிய நெறிமுறை, உரிய நெறிமுறைன்னா என்னது? நேர்மையான வழியில செய்து முடிப்பாங்க அப்படிங்கிறதா வள்ளுவர் இந்த குறளை குறிப்பிடுறாங்க. ஸோ இவ்வளவுதான் 10 குறள் முடிஞ்சிருச்சு. அடுத்து நம்ம புக் பேக்ல இருக்க கொஸ்டினையும் சேர்த்து பார்த்துக்கலாம். டேஸ் ஒரு நாட்டின் அரண் என்று நம்ம பார்த்தோம்ல ஒரு 4 விஷயம். எதெல்லாம் நமக்கு அரண் தரக்கூடியதை? ஃபர்ஸ்ட் அந்த நீர், தெளிந்த நீர் இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன இருக்கணும்? காடு இருக்கணும், மலை இருக்கணும், நிலம் இருக்கணும். அப்ப இங்க என்ன எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க? வயல் அப்படிங்கிறது எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. அப்ப அது வராது. மக்கள் அனைவரும் டேஸ் ஒத்த இயல்புடையவர்கள். மக்கள் எல்லாரும் எப்போ வந்து ஒரே இயல்புகளோட இருப்பாங்க அவங்க பிறக்கும் போது. அப்போ பிறப்பால் ஒத்த இயல்புடையவர்கள். அதுக்கடுத்து நாடென்ப, அதை எப்படி பிரிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நாடென்ப அதை பிரிச்சா என்ன வரும் நமக்கு? நாடு கூட்டல் என்ப. அடுத்து கண் கூட்டல் இல்லது கண் இல்லது, கண் இல்லது. அவ்வளவுதான். வேற பெருசா புக் பேக் எதுவுமே இல்லை. அவ்வளவுதான், இதோட முடிஞ்சிச்சு. நம்ம அடுத்த கிளாஸ்ல 8th 9th 10th அப்படின்னு ஒவ்வொரு கிளாஸா பார்க்கலாம். நன்றி.